சாப்பிட்டீங்களா?
மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டிங்களா? Thank you very much, thank you very much. ஆடி மாதம், ஆடி வெள்ளிக்கிழமை. யாரெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்திருக்கீங்க? ஆடி மாதம் போனீங்களா, போகலையா? டேய், எல்லாருமே கடகடன்னு வரீங்க, கடகடன்னு ஓடி போயிடுறீங்க. மொக்க பீஸ் இதுக்கிட்ட என்னத்தை பேசுகிற அப்படின்னு ஓட்டாங்களா? ஃபேனை போடலையா? சொல்லுங்கப்பா, எப்படிப்பா இருக்கிறீங்க? இன்றைய நாள் பொழுது உங்களுக்கு எப்படி போயிடுச்சு? மணி சண்முகாவா பேர்? சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? யார் வீட்டில் என்ன சாப்பாடு சமைச்சிங்களா? வாங்கப்பா, லைவ்ல வந்திருக்கீங்க, பேசுங்கப்பா. யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. வேற காற்றும் வராது, ஃபேனும் வராது. பேசுங்கப்பா, பேசுங்க. இல்லை பாருங்க, இல்லை பாருங்க. வாழைப்பூ உரிக்கிறேன். சாயங்காலம் வடை செய்யுது, வாழைப்பூ வடை செய்யுது. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அம்மா என்ன செஞ்சாங்க? அம்மா, ஒய்ஃபு.
எப்படியும் என்கிட்ட பேசுகிறவங்க எல்லாருமே ஒரு 40, 45, 50, 60 அப்படி இருக்கிறவங்க தான் பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்? எங்கள் வீட்டில் வந்து வாழைப்பூ வடை செய்ய போகிறேன் இப்போ. அதுக்காக வாழைப்பூ உரிச்சிட்ருக்கேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? உங்கள் ஊரில் திருவிழா நடக்குதாப்பா? எங்கள் ஊரில் திருவிழா வந்து ஞாயிற்றுக்கிழமை திருவிழா, கங்கம்மன் கோயிலில் திருவிழா. எல்லாரும் வாங்க, எங்கள் ஊர் திருவிழாவுக்கு எல்லாரும் வாங்க. வாங்க எங்கள் ஊர் திருவிழாவுக்கு. காப்பெல்லாம் யாரெல்லாம் கட்டியிருக்கீங்க? காப்பு கட்டிட்டீங்களா எல்லாரும்? வாங்கப்பா, லைவ் போட்டால் யாரும் பேசுறீங்க? சுவாரஸ்யமே முடிஞ்சு. வயசு பொண்ணுங்கள்ட்டெல்லாம் பேசுகிறீங்க, வயசானவங்க பேச முடியாது. வயசானவங்கள்ட்டெல்லாம் பேசுகிறீங்க. பேச அந்த வரக்குள்ள 40 5 நிமிஷம். என்னப்பா எல்லாரும் பேசவே மாட்டேன்றீங்க? லைவுக்கு வரீங்க, யாரும் பேச மாட்டேங்க. சொல்லுங்கப்பா, யாரும் பேச மாட்டேன்றீங்க? மணி மட்டும்தான் லைக் போட்டிருக்கீங்க. Thank you very மச்ப்பா. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க கூட என்னோடய சேனலில் ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. என்னோடய லைவ் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எதாவது பேசுனீங்கன்னா என்ன பேசுகிறீங்கன்றது பதில் பேசுங்க. வாழைப்பூ உரிச்சா கையெல்லாம் கரைப்பிடி. ஆனால் என்ன பண்ணுறது, சாப்பிட்டு ஆகணும்ல, அதனால் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. உடம்புக்கு நல்லது இல்லை. உடம்புக்கு நல்ல விஷயங்கள்லாம் நம்ம கஷ்டப்பட்டாதான். கடவுளோட அமைப்பு இல்லை, கஷ்டப்பட்டாதான் நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது.
இல்லைன்னா நடக்க மாட்டேங்குது. இதுக்கு மேலே உரிச்சா என் கையெல்லாம் பிசு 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 பிசு. வந்தவங்க எல்லாரும் விட்டாங்களா? சூப்பர். என்னப்பா யாரும் பேச மாட்டேன்றீங்க? என்னோட லைவில் வரீங்க, பார்க்குறீங்க, போயிடுறீங்க. பேசுங்க, வாங்க பேசலாம். ஒரு பூ வெற்றிகரமாக பிச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது பூ பிக்க போகிறேன். அது தோல் எடுக்கிறத விட அதுக்குள்ளே இருக்கிறதுல அந்த குச்சி குச்சியா அது எடுக்க தான் கஷ்டம். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, எல்லார் வீட்லேயும் கூழ் ஊற்றிட்டாங்களா? மூணாவது வெள்ளிக்கிழமை. யார் வீட்டிலெல்லாம் சாமி கும்பிட்டீங்க? உங்கள் ஊர்லெல்லாம் திருவிழா நடக்குதா? உங்கள் ஊரில் இருக்க கோயில் பேர் என்னப்பா? எல்லா வேலையும் பார்த்துட்டு என்னப்பா யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டே இருக்கிறீங்க, ஆனால் பேச மாட்டேங்கிறீங்க. நீங்களாவது பேசுங்க. லைனில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, பேச மாட்டேன்றீங்க. ஏன் பேசலை? நீங்களாவது பேசுங்க. வரவங்க எல்லாரும் போயிட்டாங்க. என்ன பேசுகிறேன்னு தெரியலையா? என்ன கேட்கணுன்னு தெரியலையா? நான் கேட்டேன், அதுக்காக பதில் சொல்லுங்க. நான் கேட்டேன்ல, அதுக்காக பதில் சொல்லுங்க. நீங்கள் எந்த ஊர்? எந்த ஊர்லேருந்து இது பேசுகிறீங்கப்பா? சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊருப்பா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? என்ன என்ன வேலை பார்க்குறீங்க? சாப்பிட்டீங்களா?
என்னப்பா பேச மாட்டேன்றீங்க? ரொம்ப மோசம். யாருமே பேச மாட்டேன். வாங்கப்பா பேசலாம். மாலை வணக்கம். டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் ஒரு 4000 வரும். வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க? யார் பது? சரிக்காவா? எப்படிப்பா இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மலையாளியா நீங்கள்? நீங்கள் மலையாளியா? நீங்கள் மலையாளியா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நீங்கள் எந்த ஊர்? வணக்கம், மாலை வணக்கம். லைக் போடுங்கப்பா. லைக் போட்டு பேசுங்க. லைக் போட்டு கேட்டால் ஓடி போயிட்டாங்க. சரிக்கா பர்ஸ்.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தாம்பளத்தட்டில் சாப்பிட போகிறேன். எவ்வளோ பெரிய தாம்பளத்தட்டில் சாப்பிட போகிறேன். இது மாதிரி நீங்களாம் சாப்பிடுவீங்களா? பெரிய தட்டில் சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். வாழைப்பூ வடை செய்வதற்கு என்னென்ன வேணும்? வாழைப்பூ வேணும். வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க? ஆடி வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்க? யார் வீட்டில எல்லாம் சாமி கும்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மிக்கி இன்னைக்கு ரொம்ப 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 என்னப்பா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. என்னை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அது எப்படி ஃபஸ்ட் டைமே என்னை பார்க்குறேன்? நானே இந்த சேனலில் ஃபஸ்ட் டைமு உங்களை பார்க்குறேன். யாருப்பா? மனோஜ் ஹாய். எப்படிப்பா இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்ப்பா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு வாங்கடி தங்கங்களா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்க? யார் வீட்டிலலாம் சாமி கும்பிட்டாங்க? இன்னைக்கு ஆடி வெள்ளி யார் வீட்டிலலாம் சாமி கும்பிட்டீங்க? வாங்க எங்கள் வீட்டுக்கு வாழைப்பூ வடை செய்கிறேன் சாப்பிட. எல்லாரும் வாங்க எங்கள் வீட்டில் வாழைப்பூ வடை, கொழுக்கட்டை, கூழ், முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் சர்க்கரை பொங்கல் எல்லாம் செய்கிறேன். வாங்க சாப்பிட. எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாமி கும்பிட்றேன், வந்து சாப்பிட வாங்க. நீங்கள் தான் என்னை கூப்பிட மாட்டேன்றீங்க சாமி கும்பிட. நான் கூப்பிட்றேன் வாங்க. எங்கள் ஊரில் திருவிழா ஞாயிற்றுக்கிழமை. எங்கள் ஊர் கோவில் திருவிழா. வாங்க எல்லாரும் எங்கள் ஊர் கோவில் திருவிழாவுக்கு. வாங்கப்பா எல்லாரும். ஏன்ப்பா பேசல? 3 பேர் லைனில் இருக்கீங்க. லைக் போடுங்கப்பா. லைக் போட்டு பேசுங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வரீங்களா நீங்கள் எல்லாரும் எங்கள் சேனலுக்கு? புது பசங்க யாருமே இல்லை. சரி, பழைய பசங்க யாருமே வரல, எல்லாருமே புதுசாக வரீங்க.
பேசுங்கப்பா, யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. என்னாச்சு, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஏதாவது விடுகதையாவது கேளுங்க. இந்த கடி ஜோக்கெல்லாம் போடுறாங்கல்ல, அது மாதிரி விடுகதை, கடி ஜோக் இதெல்லாம் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன். உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சால் கேளுங்க. விடுகதை கேளுங்க, விடுகதை. நான் கேட்கட்டுமா? நான் ஒரு விடுகதை கேட்கட்டுமா? ஒரு வெள்ளை மாடு கருப்பு மாடையும் ஆற்று குளிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போனாங்களாம். அப்போ கருப்பு மாடு ஆற்றோட போயிடுச்சாம், வெள்ளை மாடு வீட்டுக்கு வந்துச்சாம். அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இது எங்கள் பழங்காலத்து எங்கள் தாத்தா பாட்டிங்க சொல்லி கொடுத்தது. இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. சொல்லுங்க. வெள்ளை மாடும் கருப்பு மாடும் ஆற்று குளிக்க அழைச்சிட்டு போனாங்களாம். ஆற்றுல குளிக்க வைக்கும்போது கருப்பு மாடு ஆற்றோட போயிடுச்சான், வெள்ளை மாடு வீட்டுக்கு வந்துச்சான். அது என்ன? ஈஸி தான். நீங்கள் யோசித்து சொன்னீங்கன்னா ஈஸி தான். இன்னொரு வாட்டி சொல்கிறேன். கருப்பு மாடும் வெள்ளை மாட்டையும் அழைச்சிக்கிட்டு ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போனாங்களாம். சரிங்களா? அங்கே குளிக்க வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போனாங்களாம். அப்போது கருப்பு மாடு ஆற்றோட போயிடுச்சான், வெள்ளை மாடு வீட்டுக்கு வந்துருச்சான். என்ன இது சொல்லுங்க பார்க்கலாம். தெரியலையா? யாருக்குமே தெரியலையா? சொல்லுங்க, நீங்களே யோசனை பண்ணி சொல்லுங்க. நீங்க தான் பிரில்லியண்டான ஆளாச்சு, சொல்லுங்க. டேலண்டான பர்சன், சொல்லுங்கப்பா.
யார் லைவ் போட்டாலும் ஓடி போய் பார்த்து காலையிலேருந்து லைவ்லேயே இருக்கிறாங்க. எனக்கு லைவ் போட்டால் மொத்த நெட்டுமே காலி ஆயிடுது. ஆனால் நீங்கள்லாம் எப்படி லைவ்லேயே இருக்கிறீங்க? யார் லைவ் போட்டாலும் பார்த்துட்டு வரீங்க. அது எப்படி உங்களுக்கு மட்டும் நெட்டு காலி ஆக மாட்டேங்குது? நான் லைவ் போட்டேன்னா ஒரு மணி நேரம் கூட ஆக மாட்டேங்குது, மொத்த நெட்டு காலி ஆகிடுது. அது எப்படி? ஏதாவது ஒரு சீக்ரெட் சொல்லுங்க. உங்களுது எப்படி நைட்டெல்லாம் லைவ் பார்க்குறீங்க, பகலெல்லாம் லைவ் பார்க்குறீங்க, வீடியோஸ் பார்க்குறீங்க, நெட்டு இருந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு மட்டும் நெட் இருக்கவே மாட்டேங்குது. தூக்கம் வருது. எவ்வளோ தூங்கினாலும் தூக்கம் நிற்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குது. ரொம்ப டென்ஷனாக கடுப்பாக இருக்குது. சரி, அந்த வேலை பார்க்கும்போது உங்கள்கிட்ட பேசலான்னா இங்கே யாருமே என் கூட பேச மாட்டேங்கிறீங்க. நான் என்ன உங்களுக்கு அவ்வளோ பெரிய மகா பாவமாக செஞ்சேன்? ஒருத்தர் கூட பேச மாட்டேறீங்க. லைனில் வரீங்க, பார்க்குறீங்க, ஓடி போயிடுறீங்க. லைனில் வரீங்க, பார்க்குறீங்க, ஓடி போயிடுறீங்க. ஒருத்தர் கூட என் கூட பேசணும்னு தோணவே மாட்டேங்குது. நான் அவ்வளோ பெரிய பாவப்பட்டவளா? 25 பேர் 30 பேர் வரீங்க அட் அ டைமில். என்னை பார்த்தோன்னே எல்லாரும் ஓடி போயிடுறீங்க. உங்களுக்கு லைவில் என்னை பார்த்தா பேய் மாதிரி தெரியுதா? ஐயோ அம்மா பேய் அப்படின்னு ஓடுறது. உரிக்க முடியலையே. இவ்வளோ பூவை உரிக்கணும், என்ன பண்ணுறது, முடியல. இதில் போயிட்டு இதை வேற கட் பண்ணணும், வாழைப்பூவை கட் பண்ணணும். என்னப்பா என்ன பேசணும்னு பேச மாட்டேன்றீங்க? என்ன லூசு நினச்சிட்டிங்களா? ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. சரி, வேற சேனலுக்காவது போங்க, எதுக்கு வேஸ்ட்டா? நீங்கள் வேறு சேனலில் போயிட்டு யாருக்கிட்டையாவது பேசுங்க போங்க. என் கூட பேச பிடிக்கல.
மனோஜ் வந்தீங்க, ஹாய் சொன்னீங்க, ஓடி போயிட்டீங்க. மனோஜ்ன்றது யாரு? இந்த காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட் தானே? ஸ்டார்டிங்கில் ஒரு வாட்டி பேசின மாதிரி தோணுது. ஸ்கேல் எடுங்கோ, கரெக்டா? ஸ்கேலை காட்டுங்கன்னு கேட்டி அந்த பையன் தானே? யாருப்பா? வச்ச கண்ணு பா பூத்து போயிடும் போல இருக்கு உங்களுக்கு. சரி, வேற லைன்ல எதுவும் போயிட்டு பேசுங்க. என் கூட பேச பிடிக்கலனா. பேசவும் மாட்டேங்கிறீங்க, கேட்ட கொஸ்டின் பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்களாவது கொஸ்டின் கேளுங்கண்ணா. போயிட்டீங்களா? சரி, ஓகே. அட என்னப்பா, திருப்பியும் கட் பண்ணிட்டு போட்டு பார்க்கலாமா?